உதயாவின் காதலன் அத்தியாயம் ஒன்று. உதயா ஜன்னல் பக்கத்திலிருந்த இருக்கையில் அமர்ந்திருந்தாள். குளிர்ந்த காற்று முகத்தில் அனுமதி வாங்காமல் முத்தமிட்டபடியே வந்தது. உதயாவிற்கு எப்போதுமே பேருந்து பயணம் பிடித்தமானது. அதிலும் இந்த முறை கூடுதல் களிப்பை நல்கியது. அவளுக்கு பிடித்த ஒருவரை சந்திக்க உள்ளாள். அது வேறு யாரும் இல்லை, அவளது காதலன் முகிலன். இருவரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். ஒரு முறை அவர்கள் கல்லூரியில் அறிவியல் கண்காட்சி நடந்தது. அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உதயாவிற்கு அதிகம் ஏற்பட்டது. அதற்கு ஏற்றாற்போல அவர்களது வகுப்பு ஆசிரியை கோகிலா மாணவர்களை குழுக்களாக பிரித்தாள். அதில் ஐந்தாவது குழுவில் உதயாவும் முகிலும் இடம்பெற்றிருந்தனர். அப்போது ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மலர்ந்தது. இருவரும் பார்த்து பார்த்து தலைப்பை தேர்வு செய்து பொருட்களை கடைக்கடையாக அலைந்து வாங்கி அந்த அறிவியல் செயற்திட்டத்தை தயாரித்து கண்காட்சியில் கலந்து கொண்டிருந்தனர். ஓர் அறிவியல் கண்காட்சி அப்படிதான் காதல் கதையாக முடிந்தது. அந்த நினைவுகள் எல்லாம் உதயாவின் மனதில் கிளர்ந்தன. கல்லூரி முடிந்ததும் இருவரும் பிரிய நேர்ந்த அந்த இறுதி நாளில் பேசியது இன்னமும் கூட உதயாவின் மனதில் ஆழமாய் பதிந்திருந்தது. உதயா, நீ நம்மால தினமும் பார்க்க முடியாது. தெரியும் முகில், ஆனால் தினம் உன்னை என்னால் நினைக்காம இருக்க முடியாது. உதயா ஒருவித குரலில் சொன்னாள். நாம மறுபடியும் எப்போ பார்க்கலாம்? இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இதே கல்லூரி வாசல்ல பார்க்கலாம் முகில். நடுவில் நம்ம ரெண்டு பேருக்கும் எந்த தொடர்பும் வேணாம் முகில். உதயா சொல்ல முகில் சற்று அதிர்ந்தான். உதயா, என்ன சொல்ற? எதுக்கு இப்படி ஒரு கடுமையான பரீட்சை? ஏதாவது காரணம் இருக்கா? உதயா லேசாக சிரித்தாள். முகில், நம்ம காதல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே. எங்க வீட்டில் காதல் பற்றி ரொம்ப நல்ல எண்ணம் இல்லை. அது வயசு கோளாறுன்னு சொல்லி கேட்டிருக்கேன். நம்ம காதலும் அப்படிதான் இருக்குமோன்னு எனக்கு அடிக்கடி சந்தேகம் வரும். சித்தி பெண் ரேகா ஒரு பையனை காதலிச்சு வீட்டை விட்டு போனா. ஆனா ஒரே மாசத்துல அவன் நல்லவன் இல்லைன்னு திரும்பி வந்துட்டா. இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிற முகில்? முகிலின் நெற்றியில் கோடுகள் விழுந்தன. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல உதயா. தப்பா நினைச்சுக்காத. ஒருவேளை நீ என்னை மறந்துட்டா? உதயா பலமாய் சிரித்தாள். நீ என்னை மறந்துடுவியா முகில்? ம், மாட்டேன். முகில் மறுப்பாய் தலையசைத்தான். அப்ப நான் மட்டும் எப்படி மறப்பேன்? முகில் அமைதியானான். உதயா தன் பையிலிருந்த ஒரு விலை மதிப்பு மிக்க கடிகாரத்தை எடுத்தாள். அதை அவனது கரத்தில் கட்டிவிட்டாள். முகில், இந்த முள் எத்தனை சுத்து சுத்தினாலும் இந்த வட்டத்தை தாண்டி வராது. நானும் இந்த உலகத்துல எங்க சுத்திட்டு இருந்தாலும் உன் அன்பு வட்டத்தை விட்டு விலக மாட்டேன். இதுல நான் சொன்ன தேதிக்கு அலாம் வச்சுக்கோ முகில். முகில் தலையை ஒரு மாதிரி ஆட்டினான். உதயா, நான் ஒன்றும் உனக்கு வாங்கிட்டு வரலையே.
அதெல்லாம் என்ன முகில், உன்கிட்ட இருக்க எதையாவது கொடு. உதயா சொல்ல முகில் பயங்கரமாய் யோசித்தான். பின் தன் பையினுள் கைவிட்டு எதையோ தேடினான். தன்னை மேலும் கீழும் பார்த்தான். பின் சுற்றி முற்றி பார்த்தான். அங்கே கீழே கிடந்த மரப்பட்டை ஒன்றை எடுத்து அதில் தன் பெயரையும் உதயாவின் பெயரையும் எழுதி நீட்டினான். உதயா காதல் அலையாக பெருக அதை ஆவலுடன் வாங்கி பார்த்து மகிழ்ச்சியில் திளைத்தாள். அந்த காதல் சின்னம் கூட இன்றும் பத்திரமாக அவளது தோள் பையில் கண்ணை சிமிட்டியபடி கிடக்கிறது. இதோ அவள் குறிப்பிட்டிருந்த தேதியின் அதிகாலை பொழுது புலர்ந்துவிட்டது. பேருந்து கல்லூரி வாசலில் நின்றது. உதயா தன் தோள் பையையும் மற்றொரு பையையும் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினாள். தான் படித்த கல்லூரியை மீண்டும் பார்த்ததில் அவள் முகம் பூவாய் மலர்ந்தது. உள்ளே செல்லாமல் வாயிலில் நின்ற பெரிய ஆலமரத்தின் அடியில் அமைதியாகச் சென்று அமர்ந்தாள். முகில் வந்ததும் சேர்ந்து சென்று பார்க்கலாம் என்று நினைத்தாள். நேரம் ஓடியது. புதிது புதிதாக பல மாணவர்கள் கல்லூரி வாசலுக்குள் சிரிப்பும் கேலியுமாக நுழைந்தபடி இருந்தனர். கல்லூரி வாழ்வு இனிமையானது. உதயா ஒருவித மனநிலையில் வேடிக்கை பார்த்தாள். முகிலை பார்க்கும் ஆவல் அவள் கண்களில் பிரதிபலித்தது. இந்த ஐந்து ஆண்டுகளில் எத்தனை விஷயங்கள் நடந்தேறிவிட்டன. அவற்றையெல்லாம் முகிலிடம் பகிர வேண்டும் போல இருந்தது. தான் அன்று பார்த்த மாதிரியே இப்போது இல்லை. சில மாற்றங்கள் அவளது உடலிலும் மனதிலும் நிகழ்ந்திருந்தன. முகில் இவற்றையெல்லாம் எப்படி எடுக்கக்கூடும்? உதயாவின் உதடுகளில் சிரிப்பு தொக்கியது. முகில் எப்போது வருவான்? என்ன நிற ஆடை உடுத்தி கொண்டு வருவான்? அவனும் நிறைய மாறியிருப்பானா? நேரம் யோசனையிலேயே ஓடியது. தனக்கு முன்னே வருவது இல்லை. அவள் அவன் மீது செல்ல கோவப்பட்டாள். அவர்கள் கல்லூரிக்குள் தஞ்சம் அடைந்திருந்தனர். கூட்டம் சற்று ஓய்ந்து கல்லூரி வாசல் அமைதி கொடியை பிடித்தபடி நின்றது. உதயா சாப்பிடக்கூட செல்லாமல் அதே இடத்திலேயே காத்திருந்தாள். ஒருவேளை சரியாய் அந்த நேரம் பார்த்து முகில் வந்துவிட்டால் ஏமாற்றம் அடைய நேரிடுமே. வெகுநேரம் அவள் அங்கிருப்பதை கவனித்த காவலாளி சுடலைசாமி அவளை நோக்கி நடந்து வந்தார். உதயா படித்த காலத்தில் இவர் வேலையில் இல்லை. இருந்திருந்தாலும் அடையாளம் கண்டுபிடிப்பது அரிது. நீ யாரம்மா ரொம்ப நேரமா உட்கார்ந்திருக்க? தலை நரைத்திருந்த சுடலைசாமி விசாரித்தார். நான் இங்க படிச்ச பொண்ணுதான் ஐயா. அப்படியா? காலேஜை பார்த்துட்டு போலான்னு வந்தியா? இல்ல. பழைய வாத்தியார் யாரையாவது பார்க்க வந்தியா? இல்ல ஐயா. இல்லையா? ம், கண்டுபிடிச்சிட்டேன். வேலை விஷயமா வந்திருப்ப. இங்க படிச்சுட்டு போன எத்தனை பேர் இங்கேயே வாத்தியார் வேலைக்கு வந்திருக்காங்க தெரியுமா? சுடலைசாமி சரியான விடை சொல்லிவிட்டோம் என்ற தொனியில் பேசினார். ம், இல்லையா. போச்சுடா, அதுவும் இல்லையா? பின்ன எதுக்கு தான் வந்தம்மா? ஐயா, என் பேர் உதயா. நான் இங்கே யாரை தேடி வந்தேன் தெரியுமா? என் காதலன் முகிலன் என்று ஆரம்பித்தவள் எல்லா கதையையும் சொல்லி முடித்தாள். கேட்டுக்கொண்டிருந்த சுடலைசாமியின் முகத்தில் ஒரு படம் பார்த்த உணர்ச்சி.
உதயா கண்ணு, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. நானும் அந்த வயசையெல்லாம் தாண்டி வந்தவன் தான். இந்த காலத்து பசங்கெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. தினம் ஒரு பொண்ணை காதலிப்பானுங்க. இதோ இது படிக்கிற இடம்தான், ஆனா உள்ள எத்தனை காதல் கதை நடக்குதுன்னு தெரியுமா? இந்த வாசலை தாண்டினதும் ஒன்று ரெண்டு தவிர எல்லா காதலும் கருகி அழிஞ்சு போயிடும். அதுதான் அதோட விதி. அல்ப ஆயுசுன்னு சொல்லுவாங்களே, அதுல இது சரியா பொருந்தும். நீ சொன்னியே அந்த பையன், ஒருவேளை இன்னமும் அவன் உன்னையே நினைச்சிட்டு இருந்தா இங்க வரலாம். ஆனா அவர் இழுத்தார். ஆனா உதயா விழிகள் சுருங்க கேட்டாள். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, அவர் உறுதியாய் சொன்னார். உதயா லேசாக சிரித்தாள். என்னம்மா சிரிக்கிற? நான் சொல்றதை நீ நம்பலையா? நீங்க சொல்றது உங்க நம்பிக்கை. முகில் வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி, அதையும் தான் பார்க்கலாமே. என்ன நீ இங்க உட்கார்ந்திருப்ப, நான் கேட்டுக்கிட்ட இருப்பேன். ஒருவேளை அவன் வந்துட்டானா நான் சாகிறப்ப என் கல்லறையில காதல் வாழ்கன்னு எழுதி வைக்க சொல்றேன். வரலைன்னா காதல் பொய்ன்னு எழுதி வச்சுட சொல்லுவேன். சுடலைசாமி ஒரு ஆவேசமான குரலில் சொல்லி முடிக்க உதயா விழுந்து விழுந்து சிரித்தாள். ஐயா, நீங்க நிறைய படம் பார்ப்பீங்க போல. ம், அதெல்லாம் எனக்கு குடும்பம் குட்டின்னு ஒன்றும் இல்லை. கிடைச்ச வேலையை பண்ணுவேன். வாரம் ஒரு சினிமாவுக்கு போயிடுவேன். நானும் அந்த வயசுல தேன்மொழின்னு ஒரு பொண்ணை உயிருக்கு உயிராக காதலிச்சேன். அவகிட்ட ஆசையா என் காதலை சொன்னேன் கண்ணு. ம், அப்புறம் என்னாச்சு? அவ என்னைய ஒரு மாதிரி பார்த்தா. சரி பிடிக்கலைன்னு விட்டுட்டேன். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவன் அண்ணனோட வந்தா. அவன் என்னை தர்ம அடி அடிச்சான். சுடலைசாமி உதயாவை மீண்டும் சிரிக்க வைத்தார். சரி கண்ணு, நான் அங்க போறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். இல்லைன்னா எவனாவது போட்டு கொடுத்துடுவான். ஆமா, நீ ஏதாவது சாப்பிட்டியா? ம், இல்லை ஐயா. அது சரி, அந்த பையன் வர வரைக்கும் இடத்தை விட்டு அசைய மாட்டேன்னு சொல்லு. உதயா சிரித்தாள். உன் கையில் இருக்க துட்டை கொடு, நான் கேன்டீன்ல சாப்பாடு வாங்கி தரேன். உதயாவிற்கு பசி நிரம்பவே எடுக்க தொடங்கி இருந்தது. அவள் யோசிக்காமல் ஒரு தாளை எடுத்து நீட்டினாள். அவர் தலையை ஆட்டியபடி வாங்கி கொண்டு நடக்க உதயாவின் பார்வை மீண்டும் சாலை மீது விழுந்தது. சில குருவிகளும் கிளிகளும் ஆலமரத்தின் கிளைகளில் இங்கும் அங்கும் மாறி மாறி பறந்து கொண்டிருந்தன. உதயாவின் கவனத்தை அவை இயன்றவரை கலைக்க பார்த்தன. சில நிமிடங்களில் திரும்பிய சுடலைசாமியின் கையில் ஓர் உணவுப் பொட்டலம் இருந்தது. வேக வேகமாய் பொட்டலத்தை பிரித்தாள். நான்கு இட்லிகளும் ஒரு மெதுவடையும் இருந்தன. உதயாவின் குடல் மகிழ்ச்சியில் ஒரு பரதநாட்டிய அசைவை செய்தது. உதயா காய்ந்திருந்த குடலை நனைத்தாள். பின் பையிலிருந்த தண்ணீர் புட்டியை எடுத்து கை அலம்பினாள். திருப்தியான ஏப்பம் வந்தபோது அவளது அலைபேசி பாடியது.